Welcome to Pushpa Maha YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து செவ்வாய்க்கிழமை முருகரோட வழிபாடு. முருகருக்கு இன்றைக்கி நான் பாலபிஷேகம் பண்ணேன், அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். செவ்வாய் வெள்ளி முருகருக்கு ரொம்ப உகந்த நாள். செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாள் அபிஷேகம் பண்ணணும். அதை நான் முக்கியமாக செவ்வாய்க்கிழமை பாலபிஷேகம் பண்ணுவேன் முருகருக்கு. வெள்ளிக்கிழமை வராய்க்கும் முருகருக்கும் சேர்த்து வந்து வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு எல்லா அபிஷேகம் பண்ணுவேன். முக்கியமாக வந்து சந்தனம், குங்குமம், திருநாறு, முருகருக்கு திருநாறு, வராய்க்கு குங்குமம், அப்புறம் திரவியம், பன்னீர், ஜவ்வாது ரெண்டும் கலந்து அபிஷேகம் பண்ணுவேன். எலுமிச்சம்பழத்தால் அபிஷேகம் பண்ணி அந்த பிசு பிசுப்பெல்லாம் எடுத்து விடுவேன். இந்த மாதிரி என்ன வீட்டில் பச்சரிசி மாவு வச்சு அபிஷேகம் பண்ணுவேன். தேன் அபிஷேகம், வராய்க்கு தேன் அபிஷேகம் ரொம்ப பிடிக்கும், முருகருக்கு தேன் அபிஷேகம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேருமே அபிஷேக பிரியர்கள். எல் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நல்லா அபிஷேகம் பண்ணுவேன். எங்கள் ஊரில் வந்து காட்டு தேன் கிடைக்கும். இந்த மழை நே வெயில் நேரத்தில் நல்லா கிடைக்கும். மழை நேரத்தில் கிடைக்காத நேரத்துக்கு நான் கடையில் வாங்கி அபிஷேகம் பண்ணுவேன் முருகருக்கும் வராய்க்கும். இன்றைக்கி நான் பால் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். எலுமிச்சம்பழம் எங்களுக்கு வியாழக்கிழமை தான் சந்தை, அதனால் வந்து எலுமிச்சம்பழம் என்கிட்ட வாடி இருக்குது, அதனால நான் குத்தலை. வெள்ளி வியாழக்கிழமை சந்தையில் வாங்கின எலுமிச்சம்பழம் இருக்குது, வெள்ளிக்கிழமை நான் ஃப்ரெஷ்ஷாக குத்துவேன். வராய்க்கு அதே மாதிரி எலுமிச்சம்பழம் மாலை போடுவேன். இன்றைக்கி வா எலுமிச்சம்பழம் வாடி இருக்கிறதால நான் குத்தலை. அபிஷேகம் மட்டும் பண்ணி பூ வச்சு அலங்காரம் பண்ணி சாமிக்கு வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெளியே செவ்வாய்க்கிழமை பூஜை ஒரு அஞ்சு நாள் பண்ண முடியல என்னால். இன்றைக்கி தான் நான் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை கழிச்சு இப்போ மல்லிகைப்பூவெல்லாம் இருந்துச்சு, எல்லா சாமிக்கும் நல்லா மல்லிகைப்பூ போட்டாச்சு. இப்போ கிண்ணத்துக்கு மல்லிகைப்பூ போடணும். அதுக்கு நான் வந்து கிண்ணத்தில் நல்லா செம்பலெல்லாம் தண்ணி எடுத்து வச்சுட்டேன். நல்ல தண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கு நான் எப்பயுமே செம்புக்கு வந்து மல்லிகைப்பூ தான் போடுவேன். மல்லிகைப்பூ போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு செம்பு. சாமிக்கு செம்புல தண்ணி வைக்கும்போது வெறும் தண்ணியாக வைக்காமல் இந்த மாதிரி பூ போட்டு இந்த மாதிரி மஞ்சள் அரைச்சி வச்சுருப்பேன் எப்பயுமே. மஞ்சளோட ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, பட்டை, பன்னீர், இது ஜவ்வாது எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுப்பேன். நல்ல மணமாக இருக்கும். அதை போட்டு நீங்கள் பண்ணுங்கள்,
தண்ணி நல்ல மணமாக இருக்கும். ஒவ்வொரு செம்பையும் ஒவ்வொரு சாமி முன்னாடி வச்சுருவேன். நான் சங்கரேஸ்வரிக்கு ஒரு செம்பு வச்சுருவேன், மகாலட்சுமிக்கு, சிவனுக்கு, வராகிக்கு பெரிய அட்சய பாத்திரம் அட்சய பாத்திரம் நரசிம்மருக்கு வச்சுருவேன்.
சாமிக்கு பூஜை ரூமுக்கு வச்சுப்பேன்.
இப்போ நான் கங்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கங்கு ரெடி ஆனோடனே முருகருக்கு அபிஷேகத்தை ஆரம்பிச்சிருவேன். நான் அபிஷேகம் அந்த கங்கு அந்த சாம்பிராணி மணத்தோடு தான் அவருக்கு நான் எப்பயுமே அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ம முருகருக்கு இன்றைக்கி பால் அபிஷேகம் மட்டுங்கிறதால பால் மட்டும் நான் காலையில் வந்தோடனே முதல்ல பால் வாங்கி வச்சுட்டு இன்றைக்கி நெய்வேத்தியமும் பால் தான் நான் படைக்க போகிறேன். ஒரு பெரிய செம்பு நிறைய பால் வாங்கி வச்சு அப்படியே நான் படைக்க போகிறேன். முருகருக்கு பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பால் அபிஷேகம்னா முருகருக்கு அவ்வளோ பிடிக்கும். எல்லா அபிஷேகமும் பிடிக்கும், ஆனால் பால் அபிஷேகம் ரொம்ப சிறப்பு அவருக்கு. பால் அபிஷேகம்னா சிவனுக்கு முருகருக்கு ரொம்ப பிடிக்கும். அபிஷேக பிரியர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க முருகரையும் சிவனையும். சிவனுக்கு நீங்கள் உங்கள் உடம்புல ஏதாவது நோய் பிரச்சனைகள் இல்லை ஆயுள் அந்த மாதிரி ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா சிவபெருமானுக்கு நீங்கள் விடாமல் வந்து வெள்ளி வெள்ளிக்கிழமை பால் அபிஷேகத்துக்கு கொடுங்க. அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமையே போயிடும்.
சிவபெருமானுக்கு வந்து அவ்வளோ ஒரு அற்புதம். நீங்கள் ஒரு அரை லிட்டரு கொடுங்க காலையில் அபிஷேகம். வேலைக்கிழமையே நீங்கள் போய் காலையில் சிவனுக்கு அரை லிட்டரு பால் எங்கள் பேர் சொல்லி அபிஷேகம் பண்ணிருங்கன்னு சொல்லி கொடுங்க. கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடும். ஜாதகத்தில் அந்த மாதிரி பிரச்சனையே இல்லாமல் போயிடும். அவர் அவரோட ஆயுசுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. கை கால் இந்த மாதிரி வராமல் அந்த பக்கவாதம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கண்டம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து முன்னக்கிட்டே சொல்லியிருப்பாங்க ஜாதகத்தில். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் சிவனுக்கு பாலாபிஷேகத்துக்கு கொடுங்க, கண்டிப்பாக அந்த பிரச்சனை இல்லாமையே போயிடும். அவங்க நல்லா இருப்பாங்க. அவங்க உடம்புக்கோ உயிருக்கோ எந்த ஒரு ஆபத்தும் வராது. இது எனக்கு வந்து ஒரு ஐயர் சொன்னது, நான் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்லேயும் எங்கள் வீ எங்கள் வீட்லேயும் நான் வாரம் வாரம் கொடுத்துருக்கேன். சில நேரத்துக்கு நாற்பத்தெட்டு நாளைக்கு விடாமல் கொடுத்துருக்கேன். எனக்கு நல்லா இருந்திருக்கு. சிவனே வந்து நம்மளுக்கு காட்சி தருவார் அந்த அபிஷேகத்துக்கு. ஒரு மாதத்துல கொடுத்தா உங்களால் முடிஞ்சது வாரத்தில் ஒரு நாள் கொடுங்க. ரொம்ப நல்லா வசதி படித்தவங்க இருந்தீங்கன்னா நீங்கள் மா தினையில கூட ஒரு அரை லிட்டர் பால் கொடுத்துடலாம். எங்கள் ஊரில் அரை லிட்டர் பால் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா. நான் இருபத்தி ரெண்டு ரூபா கொடுத்துருவேன். வார வாரம் இருபத்தி ரெண்டு ரூபா போய் கொடுத்துருவேன். தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வார வாரம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். முருகருக்கு வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுக்கிட்டு இருக்கேன். வேலுக்கு வச்சுட்டேன். வேலுக்கு எலுமிச்சம்பழம் இல்லாதால வெறும் வேலுக்கு குங்குமம் மட்டும் வச்சேன். முருகருக்கு வந்து குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சு சந்தனம் சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுட்டேன். வச்சு அவரோட அவரோட அந்த உட்கார அந்த பீடத்தில் வந்து ஸ்டார் போடுவேன். எப்பயுமே வந்து உட்கார பீடத்தில் ஸ்டார் மா ஸ்டார் போடுவேன். வேறு எந்த ஒரு கோலமும் போட மாட்டேன். பெண் சாமிக்கு தாமரை மாதிரி போடுவேன். முருகருக்கு எப்பயுமே வந்து ஸ்டார் தான் போடுவேன். அவருக்கு ஸ்டார் தான் பிடிக்குங்கிறதால அவருக்கு ஸ்டார். அதே மாதிரி அவர் பூஜை ரூம்லேயும் வந்து ஸ்டார் தான் நான் போடுவேன் எப்பயுமே. அதுக்கு ஒரு குங்குமம் வச்சு நடுவில் முருகரையும் வேலையும் வச்சுருவேன். வச்சு பூ போட்டு இன்றைக்கி மு எலுமிச்சம்பழம் இல்லாதால வந்து வெறும் பூ மட்டும் போட்டு இன்றைக்கி கந்த சஷ்டி எப்பயுமே சொல்லுவேன். வெள்ளி செவ்வாய் முடிஞ்சால் தினையிலும் சொல்லிடுவேன். முக்கியமாக வெள்ளி செவ்வாய் கந்த சஷ்டி சொல்லுவேன். வே வேல் போற்றின்னு என்கிட்ட இருக்குது, புக்கு இருக்குது, நூற்றி எட்டு வேல் போற்றி அதை சொல்லுவேன். அப்புறம் நரசிம்மர் போற்றி சொல்லுவேன். வராகி நூற்றி எட்டு போற்றி சொல்லுவேன். லக்ஷ்மி போற்றி சொல்லுவேன். என்கிட்ட எல்லா வித விதமான போற்றி எல்லாமே என்கிட்ட இருக்குது. நான் எந்த சாமி முக்கியமாக சொல்லணும்னு நினைக்கிறேனோ அந்த சாமி போற்றி மட்டும் முக்கியமாக சொல்லிவிட்டு வேகமாக முடிச்சிருவேன். காலைல பிள்ளைகளுக்கு டிஃபன் பண்ணுறதால அதனால் சீக்கிரம் எந்த இதை போற்றி சொல்லணுமோ சீக்கிரம் சொல்லிடுவேன். இன்னும் இந்த டைம் ஸ்கூல் லீவுங்கிறதால மெதுவாக நிதானமாக சாமி கும்பிட்டேன். முருகரை அவர் இருக்க வேண்டிய இடத்துல நல்லபடியாக வச்சாச்சு. வேலுக்கு பூ வச்சுட்டேன். எலுமிச்சல் வைக்க முடியாதால வந்து பூ வச்சாச்சு. இப்போ அவரோட இருக்கிற இடத்துக்கு கொண்டு போய் அவரை உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சுட்டு எல்லா தெய்வத்துக்கும் சாம்பிராணி கட்டினேன். வெள்ளிக்கிழமை ஆனால் கங்கு போட்டு தான் சாம்பிராணி போடுவேன். வெள்ளி செவ்வாய் கங்கு போட்டு தான் சாம்பிராணி காட்டுவேன். எங்கள் முருகர் அந்த ரெண்டு விளக்குக்கு அவ்வளோ அழகாக எரிவார். இந்த ஓம் விளக்கு வந்து நான் நாற்பத்தெட்டு நாள் என் முருகருக்காண்டி நான் வெ விரதம் இருந்தேன். ஏன் நான் ஒரு வேண்டுதல் வேண்டி நாற்பத்தெட்டு நாள் முருகரை நினச்சி, முருகரையும் வராகி ரெண்டு பேர்த்தையும் நினச்சி விரதம் இருந்தேன். அந்த நாற்பத்தெட்டாவது நாள் அன்னைக்கு எனக்கு அந்த ஓம் விளக்கு கிடச்சிச்சுங்க.
ஆமாம், எப்பயுமே ஈவினிங் தான் நான் இன்றைக்கி முருகருக்கு வந்து ஆறு விளக்கு போட்டு கொலக்கட்டை வச்சு தென்னை மாவு வச்சு கேசரி கிண்டி வைக்க, என் மகனுக்கு பிறந்தாளுங்கிறதால கேசரி கிண்டி வைக்க போகிறேன்.
பெருமாள் விளக்கு எரியுதா ஃப்ரெண்ட்?
நான் உங்களுக்கு இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு ஏற்றிட்டேன். ஆறு டு ஏழு செவ்வாய் உரையில் ஏற்றிட்டேன். ஒம்பது மணி வரை எரியும் எல்லா விளக்கும். எல்லா விளக்கும் எரியுதோ இல்லையோ, சில விளக்கு எட்டு மணிக்கு ஒஸ்திட்டு ஒம்பது மணி வரை ஒரு அஞ்சு விளக்கு மட்டும் ஏற்ற ஏற்றி வச்சிருவேன், ஏற்றி வச்சேன். அப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே எல்லா விளக்கையும் ஒஸ்திட்டு பெருமாள் விளக்கு முருகர் விளக்கு மட்டும் இன்றைக்கி ஃபுல்லாக எரியும். ஒம்பது மணிக்கு தான் ஒஸ்துவேன். மகாலட்சுமிக்கு எப்பயுமே மல்லிப்பூ ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு எப்பயுமே தலையில் நான் மல்லிகைப்பூ வச்சுருவேன். இன்றைக்கி எல்லா விளக்கும் ஒஸ்தின பிறகு நான் பெருமாள் விளக்கு முருகர் விளக்கு எரியறதை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த விளக்குக்கு முருகரோட முகம் அவ்வளோ பளபளப்பலன்னு தெரியுது பாருங்கள். இந்த ஓம் விளக்கு எனக்கு கிடைச்ச ஒரு அற்புதங்க. எல்லார் வீட்லேயும் ஓம் விளக்கு இருக்குது. ஆனால் எனக்கு நாற்பத்தெட்டாவது நாள் அன்னைக்கு கிடச்சிதுங்கிறது எனக்கு என்னமோ முருகரே வந்த ஒரு சந்தோஷம் இருந்துச்சுங்க. வராகி வராகியை வந்து அவ்வளோ கஷ்டத்தில் வாங்கின சிலை என்னை இன்றைக்கி நல்லா வச்சுருக்கா. முருகர், வராகி, சங்கரேஸ்வரி எல்லா தெய்வமும் என்னை நல்லா, நான் அவங்கள என் அம்மா அப்பாவாக நான் பார்க்கேன். என்ன அவங்க பிள்ளைகளாக பார்த்து என்னை நல்லா வச்சுருக்காங்க. நம்ம தெய்வத்தை வந்து தெய்வமாக பார்க்கணும். நம்ம அம்மா அப்பாவாக பார்த்து நம்ம பார்த்துக்கிட்டாலே போதும், அவங்க நம்மளை பிள்ளையாக பார்த்து நல்லா வச்சுக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். சாய்பாபாவுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாலை தான் பொதுவாக வச்சு அப நெய்வேத்தியமாக காட்டிட்டேன். எல்லா தெய்வத்துக்கும் எல்லா விளக்குக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் மல்லிகைப்பூ இப்போ தான் உதிரி கிடைக்குங்க. ஐம்பது ரூபாய்க்கு அழகாக ஒரு நாலஞ்சு நாளைக்கு வரும். அழகாக எல்லா தெய்வத்துக்கும் வச்சு அழகாக நல்லபடியாக கும்பிட்டுறலாங்க. நிறைய செலவு கூட ஆகாது உங்களுக்கு. எப்பயுமே மல்லிகைப்பூ இருக்கிற இடத்துல தெய்வம் மகாலட்சுமி குடியிருப்பாங்க. மல்லிகைப்பூ எப்பயுமே வச்சுக்கிட்டே இருங்க. ரெண்டு பீரோவும் வச்சுருக்கோங்க, நல்லதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்ககிட்ட வித்தியாசம் நல்லா பார்ப்பீங்க. நரசம்பு தான், அந்த நரசம்பு மாதிரியே என்றைக்கு எங்கள் வாழ்க்கையும் நிறைஞ்சு இருக்கணும் தாயேன்னு சொல்லி நல்லா வேண்டி இந்த பாலை வச்சு நெய்வேத்தியம் படைச்சேன். முருகர், வராகி, எல்லா தெய்வத்துக்கும், சிவனுக்கு முதற்கொண்டு எல்லா தெய்வத்துக்கும் நெய்வேத்தியமாக நான் படைச்சேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜைங்கிறதால ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்பயுமே செவ்வாய் வெள்ளி எப்பயுமே சிறப்பாக இருக்கும். நான் பூஜை முடித்தோடனே பார்க்க என் பொண்ணு என் பக்கத்தில் உட்காந்துருக்கா.
மகாலட்சுமி
என்ன பாப்பா எந்திச்சிட்டியா பாப்பான்னு கேட்டால், ஆ எந்திச்சிட்டேம்மான்னு சொல்லி சொல்கிறா.
அம்மா பாரு, கரெக்டாக சாமி கும்பிடும் போது எந்திரிச்சிடுறேன். கரெக்ட் டேனியலும்
அவளுக்கு கரெக்டாக அந்த பூஜை நேரத்தில் கரெக்டாக எந்திச்சி என்ட்ரி ஆயிடுவா அவள். என் பையன்தான் எந்திரிக்கல, நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவனை வந்து உசுப்பி பார்த்தா அவன் எந்திரிக்கிற மாதிரி இல்லை.
பர்த்டே பாய் நல்லா தூங்கிட்டு இருக்காரு ஐயா.
பர்த்டே விஷ் பண்ணோம், ரெண்டு பேரும் விஷ் பண்ணோம். எங்கள் அக்கா ஃபோன் போட்டு விஷ் பண்ணால் எந்திரிக்கல, அவன் அவன் ஆட்டில் தூங்கிட்டு இருக்கான். இன்றைக்கி ஈவினிங் தானே கேக் வெட்ட போகிறோம், அதனால தூங்கட்டும்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டோம். அவன் ஆட்டில் தூங்கட்டும், மெதுவாக எந்திரிக்கட்டும். சும்மாவே அவன் பத்து மணிக்கு தான் எந்திரிப்பான். நேற்று ஷாப்பிங் வேறு போயிட்டு வந்தோம்.
எல்லா விளக்கும் வசிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ம பெருமாள் விளக்கு மட்டும் எரியுது மேலே,
மாமா, போலீஸ் வந்துருச்சு. நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
கீழே முருகர் விளக்கு எரியுது.
நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
தீபம் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த ஒத்த விளக்குக்கு அந்த சாமி ரூம் எவ்வளோ பிரகாசமாக தெரியுது பாருங்க, அவ்வளோ அழகா தெரியுது.
நீ வாய மூடு.
வராகி விளக்கெல்லாம் ஒஸ்திட்டேன், ரெண்டு பேர் விளக்கு மட்டும் எரியுது.
இன்ஸ்பெக்டர் சார் ரொம்ப கோபக்காரரு. அவருக்கு கோபம் வந்துச்சுன்னா மொத்த கடையும் டாப் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுவாரு.
சார் நான் கவனிச்சேன்னா அவரு கூல் ஆயிடுவாரா? ஆ, ஆ, ஆ.
எல்லா விளக்கையும் வசிட்டேன் பாருங்க.
எனக்கு இது வரைக்கும் வாந்தியே பழக்கம் இல்ல.
பெருமாள் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு,
இல்ல, இல்லைங்க, நான் தப்பா எதுவும் கேட்கல.
முருகர் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
விஷயமானு கேட்டேன். எல்லாமே கூலா சொல்லிட்டு எல்லாமே தெரிஞ்சுட்டாங்க இல்லையா?
முருகரை பாருங்க, அவ்வளோ அழகா சிரிச்சுக்கிட்டு அவ்வளோ அழகா இருக்காரு. அப்பா ஜெகஜோதியா இருக்காரு. அப்பா முருகா போச்சு, வெற்றிவேல் முருகனுக்காரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எங்கள் பூஜை அறையில் இருக்கிறது எல்லாமே எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி விளக்கேற்றி பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் வரும் உங்களுக்கும். ஐம்பது என்ன ஆகும், மிஞ்சி போனால் அவ்வளோதான் ஆகும், ரொம்ப ஆகாது. ரொம்ப சுருக்கி வச்சு நான் ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வீட்டில் வாழ்க்கை மாறும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், எல்லா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் தினையிலும் விளக்கேற்றுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். Bye friends.